ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்றைய வீடியோ பதிவில் திருப்புகழ் புத்தகம் அடிக்க முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதமான ஒரு லீலை. அது மட்டும் இல்லை, இந்த புத்தகம் அடிக்க பணியாற்றியவர்களுக்கும் முருகப்பெருமான் மிகப்பெரிய ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருக்காரு. அது எல்லாம் தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பதிவு கட்டாயமாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கிட்டத்தட்ட ஒரு 2 இல்லை 3 மாதங்கள் ஆயிடுச்சுங்க. திருப்புகழ் புத்தகம் உங்களுக்கு சீர்பிரிக்கப்பட்ட திருப்புகழ் ஒரு 108 வந்து புத்தகமாக உங்களுக்கு அடித்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து நான் சொல்லி கிட்டத்தட்ட 2 இல்லை ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. இந்த எண்ணம் எனக்குள்ளே எப்படி வந்தது அப்படின்னா, எல்லாருமே முருகன் மீது பற்று வந்ததும் வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், அதோட சேர்த்து நம்ம அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழை நம்ம பாராயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த திருப்புகழ் படித்ததன் மூலியமா ஏகப்பட்ட மக்களுக்கு வந்து பல அற்புதங்கள் நடக்கிறதையும் நம்ம கண் கூட பார்க்க முடிஞ்சுது. அப்போ எல்லாருடைய எண்ணங்களும் வந்து திருப்புகழ் இன்னும் தேடி தேடி தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த திருப்புகழ் வந்து படித்தா நம்ம நோய் குணமாகும், செல்வம் சேரும், இது எல்லாத்தையும் தாண்டி முருகனோட அருளை நாங்கள் வந்து பெறணும், எங்களுக்கு வந்து முருகனுடைய திருவடியை போய் சேரணும், அந்த மாதிரி திருப்புகழ் அப்படின்னு தேடி எடுத்து நம்ம படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் மக்களிடத்துல திருப்புகழ் வந்து ஒரு தேடுதல் பணியாக வந்து எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். எல்லாரும் என்கிட்ட கேட்பாங்க, அம்மா இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக வேண்டி ஒரு திருப்புகழ் சொல்லுங்கம்மா அப்படின்வாங்க. அதாவது வேலை கிடைக்கிறதுக்காக வேண்டி சொந்த வீடு அமையறதுக்காக இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு திருப்புகழ் கேட்பாங்க. அதே சமயம் நான் இந்த திருப்புகழ் படிங்கம்மா அப்படின்னு சொன்னால் அடுத்தது என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அம்மா எனக்கு அது படிக்கவே வரல, ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னாங்க. அப்போ மனசுக்குள்ளே எனக்குள்ள ஒரு எண்ணம் ஓடும், இந்த மாதிரி திருப்புகழாக தேர்ந்தெடுத்து ஒரு 108 திருப்புகழ் வந்து நம்ம சீர்பிரித்து கொடுத்தா மக்களுக்கு ரொம்ப ஏதுவாக இருக்கும்ல, யார் இந்த பணியை செய்யறது? ஏன்னா இப்போ சீர்பிரித்து கொடுக்கறது மிகப்பெரிய ஒரு வேலை, அந்த வேலையை யார் எடுத்து செய்ய போகிறா? முருகா நீ தான் இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும் முருகா அப்படின்ற மாதிரி நான் எப்பவுமே முருகர் இடத்துல ஒரு மனு போட்டுகிட்டே இருப்பேன். அப்போ என்ன பண்ணுறாங்க, திடீர்னு ஒரு சகோதரி ஒரு மாலை நேரம் வந்து கரெக்டாக எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் ஒரு 108 திருப்புகழ் வந்து சீர்பிரித்து வச்சுருக்கேன் சகோதரி, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு அனுப்புகிறாங்க. எனக்கு ஒரே சந்தோஷம் தாழலை. அப்போவே உடனே மனசுக்குள்ளே தோன்றது என்னென்னா, இதை வந்து ஒரு பிடிஎஃபாக அனுப்புறதை விட நம்ம வந்து புத்தகமாக ரெடி பண்ணுவோம், மக்கள் வந்து எடுத்து படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஏதுவாக இருக்கும், ஒரு புத்தகமாக கையில் கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயமாச்சே அப்படின்னு சொல்லி அப்போவே உடனே எனக்கு தோணுது. உடனே உங்களுக்கு வீடியோலலாம் கொடுக்குறேன். இந்த மாதிரி நம்ம வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு புத்தகமாக அடித்து 108 திருப்புகழ் சீர்பிரிக்கப்பட்ட திருப்புகழை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேங்க அப்படின்றதும் எல்லாருடைய மனசுலையும் ஒரு சந்தோஷம். இதில் விட இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள்லாம் என்ன திருப்புகழ் படிப்பீங்க அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். நீங்கள் எல்லாரும் தேடி கண்டுபிடிச்சி ஒரு ஒரு சில திருப்புகள்லாம் படிப்பீங்க, அது எல்லாம் எனக்கு அனுப்புங்க. எல்லாருடைய பங்குமே அந்த திருப்புகழ் புத்தகத்தில் வந்து அமைஞ்சிருக்கணும். அந்த மாதிரி வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட திருப்புகழ் தான் இந்த 108 திருப்புகழும். உங்களுக்கு தெரிஞ்ச திருப்புகழ்லாம் எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லி நான் வீடியோ பதிவு கொடுத்ததும் எல்லாருமே எனக்கு திருப்புகழை அனுப்ப ஆரம்பிச்சிட்டீங்க. நாங்கள் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ அந்த சகோதரிகிட்ட நான் கேட்குறேன், சகோதரி நீங்கள் வந்து சீர்பிரித்து 10 10 திருப்புகழாக கொடுங்க, நம்ம சண்முகப்பிரியா சிஸ்டர் அவங்க வந்து பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சிருக்காங்களே, அவங்க மூலியமா வந்து நம்ம திருப்புகழ் அடிக்கிற வேலையை வந்து ஆரம்பிச்சிடலாம், புத்தகம் அடிக்கிற வேலையை ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நான் அந்த சகோதரிகிட்ட கேட்குறேன். அங்கே தாங்க மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டே நடக்குது. என்னென்னா, நான் உங்களுக்கு எல்லாம் சீர்பிரித்து கொடுக்குறேன்னு சொன்ன சகோதரி எனக்கு திடீர்னு வேலை இருக்குங்க, என்னால் இப்போதைக்கு இந்த பணியை என்னால் செய்ய முடியாது, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
என்னடா இதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. முருகா என்னப்பா நீ அழகாக வந்த கை பிடிச்ச கடலன்னு கூட்டு போவேன்னு பார்த்தா நடுக்கடலை விட்டு போயிட்டேன். அவங்கள நம்பி நான் புத்தகம் படித்து உங்களுக்கு கொடுக்குறேன்னு வர வீடியோ பதிவில் சொல்லிட்டேன் முருகா, ஏன் முருகா என்னை இப்படி மாட்டை விட்டு வேடிக்கை பார்க்குற அப்படின்னு நான் பாட்டுக்கு புலம்ப ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தேன். அப்புறம் எந்த ஒன்றுமே முருகப்பெருமான் செய்கிறாருன்னா அது காரணங்காரியம் இல்லாமல் நடக்காது. நாம் வந்து திருப்புகழ் புக்கு அடிக்கணும் அடிக்கணும்னு சொல்லி அப்படியே நினச்சிட்டே இருந்தால் நினச்சிட்டே தான் இருப்போம். அதுக்கான ஒரு முயற்சி எடுத்தால் தானே. திடீர்னு ஒரு சகோதரி வந்தாங்க, அவங்க மூலியம் புத்தகம் அடிக்கிறதுக்கான பிள்ளையார் சொல்லியை போட்டாங்க, அவங்க பாட்டுக்கு காணாமல் போயிட்டாங்க. அப்போ இந்த பணியை திரும்ப நான் அடுத்து எடுத்து செய்யணும்ல. அப்போ நான் சண்முகப்பிரியா சகோதரியை தான் கேட்குறேன், சிஸ்டர் இந்த மாதிரி வந்து சீர்பிரித்து தரேன்னு சொன்னவங்க பண்ண முடியலன்னு சொல்லிட்டாங்க, நாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல அப்படின்னு. அப்போ சண்முகப்பிரியா சிஸ்டர் வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க சகோதரி, நான் வந்து வெப்சைட்டில் வந்து தேடுறேன், கண்டிப்பாக திருப்புகழ் எல்லாமே பதிவிறக்கம் கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து பார்த்து நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட திருப்புகழை சீர்பிரித்து கொடுத்துருவோம், கீழே வந்து அர்த்தங்கள் வந்து கொடுக்க முடியல அப்படின்னாலும் சீர்பிரிச்சாவது கொடுத்துருவோம் அப்படின்னு சகோதரி வந்து எனக்கு தெம்பு கொடுக்குறாங்க. எப்படியெல்லாம் நடக்குது பாருங்க. அப்புறமா சரி எப்படி நம்ம கொடுக்கணும்னு முடிவாயிடுச்சு. முடிஞ்ச வரைக்கும் அந்த திருப்புகழோடைய நம்பர் கொடுக்கணும், எந்த தளத்துக்குரிய திருப்புகழ்னு குடிக்கணும், அந்த திருப்புகழ் படித்தா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றதையும் வந்து ஹெட்லைனாக கொடுத்துட்டு அந்த திருப்புகழ் நம்ம சீர்பிரித்து கொடுத்தாலே போதுமானது அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். சரின்னு இப்போ அதுக்கான வேலைகள் நடக்க ஆரம்பிச்சிதுங்க.
இப்போ இந்த இடத்துல கட்டாயமாக நம்ம சண்முக பிரியா சிஸ்டருடைய ஒரு அறிமுகம் எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இங்கே மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் ஆயிடுச்சுங்க. 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து இவங்க வந்து வேல்மலைக்கு போகிறாங்க. இவங்க தென்காசியில் இருக்காங்க. வேல்மலைக்கு போகிறாங்க. அப்போ அங்கே முருகன் நிகழ்த்திய அற்புதம் அப்படின்னு ஒரு சகோதரி மூலயமா எனக்கு தெரிய வருது. அப்படி தான் எனக்கு சண்முகப்பிரியா சிஸ்டர் அறிமுகம் ஆகிறாங்க. அப்போ அவங்களுடைய அற்புதங்கள்லாம் நான் சொன்னதுக்கப்புறம் நான் கான்டாக்டில் இருக்கும்போது தான் தெரிய வந்தது, இவங்க டிசைனிங் ஒர்க் பண்ணுறவங்க, அதாவது சில்வர் ஸ்டார் அப்படின்னு வந்து கிராஃப்ட்ஸ் வந்து செய்துட்ருக்கிற ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு வந்து இவங்க ஓனாக செய்துட்ருக்காங்க. இதை பற்றிலாம் எனக்கு தெரிய வருதுங்க. அப்போ தான் முருகனை வந்து இப்படி ஒரு முடிச்சு போட்டிருக்காரு பாருங்கள். 2 மாதத்துக்கு முன்னாடியே இந்த சகோதரியோட அறிமுகத்தை எனக்கு கொடுத்துட்டு அதன் மூலயமா இப்போ திருப்புகழ் புத்தகம் அடிக்கிறதுக்கு ஒரு வேலை உனக்கு வரும், அதை நீ அழகாக செய்யணும் அப்படின்றத முருகன் முன்கூட்டியே நமக்கு வந்து உணர்த்திட்டாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ இதில் வந்து இந்த திருப்புகழ் புத்தகம் அடிக்கிறதுல சண்முக பிரியா சகோதரி, ராதிகா சகோதரி, லோகேஸ்வரி சகோதரி, அதுக்கப்புறம் நாங்கள் 4 பேருமே வந்து இந்த வேலையில் இறங்கணும். இப்போ வந்து நீங்கள் அங்கங்கேருந்து ஒரு திருப்புகழை எங்களுக்கு அனுப்ப ஆரம்பிச்சிங்க. அது எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து, ஏன்னா வந்த திருப்புகழே நிறைய வந்துச்சு, அதுலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறைய விஷயங்கள், நிறைய வேலைப்பாடுகள் நடந்ததுங்க. ராதிகா சகோதரியாக இருக்கட்டும், லோகேஸ்வரி சகோதரியாக இருக்கட்டும், சண்முக பிரியாவாக இருக்கட்டும், அவங்க இருக்கிற வேலையில் இதுக்காக தனியாக டைம் ஒதுக்கி அவங்க வந்து இரவும் பகலுமாகவே வந்து இந்த திருப்புகழுக்காக, ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் செஞ்சதில்லை, முதல் முறையாக செய்கிறோன்னும் போது எந்த விதமான பிழையும் வரக்கூடாது, திருப்புகழ் விஷயத்தில் எந்த விதமான பிழையும் வரக்கூடாது. நாங்கள் முழு முயற்சியாக எவ்வளோ நாளானாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அதை சுத்தமாக செய்து கொடுக்கணும் அப்படின்னு முருகர் மேலே தான் பாரத்தை போட்டோம். முருகா ஏதாவது இதில் பிழை இருக்குன்னா எங்களுக்கு தெரியாது, அதை நீ தான் எங்களுக்கு கண்டுபிடிச்சி சுட்டி காமிக்கணும் அப்படின்றத மட்டும் நாங்கள் எல்லாமே அவர் காதில் போட்டுட்டோம். ஒரு சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஏதாவது ஒரு பிழை இருக்குன்னா நம்ம கண்ணு நேராக கொண்டு போய் அங்கே தான் நிறுத்தும். இது நானுமே உணர்ந்தேன், நம்ம சண்முகப்பிரியா சகோதரியும் உணர்ந்தாங்க. நாங்கள் இதில் பணியாற்றிய நாங்கள் எல்லாருமே உணர்ந்தோம். ஒரு பிழை இருக்குது அப்படின்னா கரெக்டாக கொண்டு போய் அங்கே நிறுத்துறாரு. இங்கே பிழை இருக்கு பாரு, இதை சரி பண்ணு அப்படின்னு எங்களை அந்த அளவுக்கு வழி நடத்தினாரு முருகப்பெருமான். இவ்வளோ விஷயங்களும் கடந்து தான் இந்த புத்தகமானது ரெடியானது.
அப்படி உருவாக்கப்பட்ட இந்த திருப்புகழில் ஏதேனும் பிழைகள் இருந்தால் முருகப்பெருமானும் மன்னிக்கணும், நீங்களும் வந்து மன்னிக்கணுங்க. ஏன்னா நாங்கள் முதல் முறையாக இந்த ஒரு வேலையை எடுத்து செய்கிறோன்னும் போது கட்டாயமாக ஏதாவது ஒரு இடத்துல பிழைகள் வந்திருக்கலாம். அப்படி ஏதேனும் பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும். அடுத்த முறை நம்ம பிரிண்ட் அடிக்கும் போது நம்ம அதை வந்து சரி பண்ணிடலாம்.
சரி, இப்போ இந்த புத்தகம் அடிக்கிறதுக்கே இவ்வளோ விஷயங்கள் நடந்ததுல, இந்த புத்தகம் அடிக்கிறதுக்காக பணியாற்றிய ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் ஒரு அற்புதம் நடந்தது.
நான் சண்முக பிரியா சிஸ்டர்கிட்ட சொல்லிட்டேன், சிஸ்டர் நீங்கள் வந்து அச்சடிக்க ஆரம்பிச்சிருங்க, ஒவ்வொரு திருப்புகழாக வந்து அழகாக சீர்பிரித்து எழுத அச்சடிக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னதுமே முதல் நாளே வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லை. அதாவது அச்சடிக்கிற வேலை அப்படியே பெண்டிங்கில் நிற்குது. அன்றைக்கி ஒரு நாள் முழுக்க கரண்ட்டே வரல. இது என்ன இது சோதனையாக இருக்குது முருகா அப்படின்னு வந்து எனக்கு உடனே அவங்க மெசேஜ் பண்ணாங்க. அப்போ நான் வந்து சொன்னேன், எந்த மாதிரி ஒரு தடைகள் வந்தாலுமே சரி மனசை தளர விடாதீங்க, முருகனிடத்துலேயே கேளுங்க, முருகா இதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லு முருகா அப்படின்னு வந்து நீங்கள் கேளுங்க, அதுக்கான பதில் அவர் சொல்லுவார் அப்படின்னு. அப்போ திடீர்னு ஒரு சகோதரி வந்து கால் பண்ணுறாங்க, நான் திருச்செந்தூர் போகிறேன் நீ வரியா அப்படின்றாங்க. அப்போ மனசுக்குள்ளே இவங்களுக்கு வந்து தோணிருச்சா, சரி நம்ம கட்டாயமாக வந்து ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு அவர்கிட்டயே வந்து நான் இந்த மாதிரி ஒரு பணி எடுத்து செய்ய போகிறேன் முருகா, அதற்கு உங்களுடைய அருளாசீர்வாதம் வேணும், நம்ம வேண்டிக்கிட்டு வருவோம் அப்படின்னு அவங்க திருச்செந்தூர் போகிறாங்க. சகோதரி வந்து திருச்செந்தூர் போயாச்சுங்க. லைனில் வந்து நின்றுட்டுருக்காங்க. முருகா நான் வந்து திருப்புகழுக்கான வேலைகள் செய்ய போகிறேன், எடுத்து செய்யட்டுமா நினச்சிக்கிட்டே இருக்கும்போது அழகாக அங்கே வந்து கைத்தலை நிறைக்கனி பாடல் வந்து ஒலிச்சிருக்கு. நாம் திருப்புகழை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். முதல் திருப்புகழாக இருக்கக்கூடிய விநாயகரை பற்றிய திருப்புகழே வந்து ஒலிக்குதுன்னும் போது அப்போ இதுக்கு கட்டாயமாக நீ வந்து யோசிக்காமல் நீ இந்த பணியை எடுத்து செய் அப்படின்னு வந்து முருகப்பெருமானே நமக்கு ஆணையிட்டா மாதிரி இருக்குது அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். நல்ல அற்புதமான தரிசனம். இரண்டு வேலையும் பார்த்துருக்காங்க. மறுநாள் காலையிலையும் போய் நல்ல தரிசனம் முருகப்பெருமானை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப தெம்போடு இந்த வேலையை ஆரம்பித்தாங்க.
சகோதரி இந்த திருப்புகழ் புத்தகத்துக்காக வேண்டி எப்போ வேலையை ஆரம்பித்தாங்களோ அப்போவே அவங்க வீட்டுக்கு ஒரு குட்டி ஒரு பூனை ஒன்று வந்துருச்சு. அவங்க வீட்டுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாபா கோவில் ஒன்று இருக்குது. பாபாவுடைய சின்னதாக சிலை வச்சுருக்காங்க. அங்கே வந்து படுக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த பூனை. இது அக்கம் பக்கம் யார் வீட்டில் எங்கேயுமே பூனை இல்லை. ஆனால் எப்போ இந்த வேலையை ஆரம்பித்தாங்களோ அப்போ ஒரு குட்டி பூனை வந்ததுதாங்க. அது வீட்டை விட்டு அது போகிற மாதிரியே தெரியல. இவங்களாம் ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதை மட்டும் சாப்பிட்டுட்டு அது பாட்டுக்கு சமத்தா அங்கேயே இருக்கு. அந்த இடத்த விட்டு அது போகல. அவங்க சொன்னாங்க, சகோதரி இது எங்கேருந்து தான் வந்ததுன்னு தெரியல, அழகாக வந்து பாபா பக்கத்துலேயே படுத்துக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், திருப்புகழ் வேலை நடக்குதுல, குருவா பாபா அங்கே வந்திருக்காரு, நல்லபடியாக வேலை நடக்குதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு வந்திருக்காரு சகோதரி, நீங்கள் அது பாட்டுக்கு இருக்கட்டும், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு. அது ஒரு பக்கம் நடந்துச்சு அப்படின்னா, இன்னொரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, அவங்க ரத்த தானம் செய்யக்கூடியவங்க. கிட்டத்தட்ட நீண்ட வருட காலங்களாக அவங்க வந்து ரத்த தானம் செய்துட்டு இருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் அதுக்கான ஒரு அங்கீகாரமாக ஒரு பாராட்டு சான்றிதழோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுத்தது கிடையாது. இவங்க எப்போ இந்த திருப்புகழ் அடித்து பாதி வேலை நடந்ததுமே அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா மாதிரி வச்சு அவங்க கலெக்டர் கையால் ஒரு பாராட்டு சான்றிதழே அவங்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அப்போதான் எங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. ரத்த தானம் என்றாலே என்ன? சிவப்பு. சிவப்பு எதை குறிக்கும்? செவ்வாய் கிரகத்தை குறிக்கும். செவ்வாய்க்கு அதிபதியா இருக்கக்கூடியது யாரு? முருகப்பெருமான். இப்படி சுத்தி வளைச்சு பாருங்க, ஒரு சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை அவங்க வந்து இவ்வளோ நாட்களா தானம் செய்துக்கிட்டு வராங்க. அதற்கான ஒரு அங்கீகாரமா கிடைக்கல. இவங்க எப்ப திருப்புகழுக்கான வேலைகளை எடுத்து நடத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு பாராட்டு சான்றிதழ் கிடைக்குது. இந்த விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு திருப்புகழ் அடிச்சதுக்கு அப்புறம் தான் நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி பல அற்புதங்கள் நாங்கள் திருப்புகழுக்கான வேலைகள் ஆரம்பிச்சதும் பல சோதனைகளும் இதுக்குள்ள வந்திருக்கு. அதையும் தாண்டி எல்லாருடைய மனசுக்கும் அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியையும் நிம்மதியும் வந்து கொடுத்தது. ராதிகா சகோதரி வந்து சொன்னாங்க, இந்த திருப்புகழுக்காக நான் வேலை செய்ய ஆரம்பிச்சதுக்கு மனசு அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக இருந்தது சகோதரி. இந்த திருப்புகழா அந்த திருப்புகழா இது எல்லாத்தையும் மக்கள் இடத்துல போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அதுக்கான வேலைகள் செய்யும் போது மனசுக்கு அவ்வளோ ஒரு நிறைவாகவே இருந்தது.
அதோட லோகேஸ்வரி சகோதரிக்கு வந்து ஒரு குட்டி, அவங்க வீட்டுக்கு எப்பவும் பாம்பே வராது, சின்னதாக குட்டி பாம்பு கரெக்டாக செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து அன்னைக்கு முன்னால் தான் அவங்க முழுக்க வீடு முழுக்க அந்த திருப்புகழ் பிரிண்ட் எடுத்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு ஆர்டர் பை ஆர்டராக அவங்க வரிசைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் சின்ன ஒரு பிழை இருந்தது, அதை சுட்டி காமிக்கிறதுக்கு குட்டி முருகன் போல் ஒரு சின்ன பாம்பு வந்து எங்களுக்கு சுட்டி காமிச்சது அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு பதிவில் கூட சொல்லியிருந்தேன். அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, புத்தகம் அடிக்க நாங்கள் சொன்னது நாள்லேருந்து, அதாவது ப்ரூஃப் பார்த்த நாள்லேருந்து எல்லாமே கிருத்திகை, சஷ்டி, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை ஒவ்வொன்றுமே அப்படி தாங்க அமைஞ்சுது. நான் உடனே உடனே பிரம்மமுத்து குரூப்பில் சொல்லிக்கிட்டே இருப்பேன், இன்றைக்கி என்ன நாள் பாருங்கள், இன்றைக்கி தாங்க நாங்கள் ப்ரூஃப் பார்த்துருக்குறோம், அந்த பிரிண்ட் அடித்து வந்திருக்கிற அந்த கவர் பார்த்தது நாள் எல்லாமே அப்படியே ஒரு சேர அமைஞ்சுது. ஒரு ஒரு விஷயமும் அவர் திருப்புகழ்ன்ற வார்த்தையை சொன்னாலே அவர் அங்கே வந்து நிற்பாருன்றதை நம்ம வந்து உணரக்கூடிய வகையில் புத்தகம்னு ஒன்று அடிக்கிறோன்னா அப்போ அவரோட அருள் ஆசீர்வாதம் அங்கே இல்லாமல் இருக்குமா? அப்படி உருவாக்கப்பட்டது தான் இந்த 108 திருப்புகழுங்க. சரி, இந்த 108 திருப்புகழில் இதை தாண்டி, அதாவது திருப்புகழை தாண்டி இன்னும் இந்த அற்புதமான பதிகங்கள்லாம் நான் சேர்த்துருக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். கட்டாயமாக சொல்கிறேன், ஆனால் அதை நாளைய பதிவில் வந்து நான் சொல்கிறேன். ரொம்ப தெளிவாக விளக்கத்தோடு சொல்லணும் இல்லையா, ரொம்ப பூரிப்பான விஷயமும் கூட. அதனால் அந்த விஷயங்களெல்லாம் நான் வந்து நாளைக்கு சொல்கிறேன். புத்தகம் அடித்து ரெடியாக வந்துருச்சுங்க. முடிஞ்சால் இன்று மாலை எங்கள் வீட்டுக்கு வந்துடும். வந்துருச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு புத்தகத்தோடு வந்து நாளைய பதிவில் பார்க்குறேன்.